அந்த மாதிரியான நேரங்களில் வலியை கூட நாங்கள் பொருட்படுத்தாமல் வேலை செய்யறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசியிருக்காங்க சில நடிகைகள். சினிமாவை சேர்ந்த நடிகைகள் அப்பப்போ அவங்களுடைய இன்டர்வியூவில் அவங்களுடைய மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய டிஸ்கம்ஃபர்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பற்றி ஓப்பனாக பேசியிருக்காங்க. அதை பற்றி வீடியோஸில் நிறைய வந்து கவனம் பெற்றுட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வரிசையில் நடிகை sai pallavi மாதவிடாய் நேரத்தில் டான்ஸ் ஆடுறது ரொம்ப சங்கடமாக இருக்கும். பல படங்கள்ல அந்த நேரத்தில் நான் டான்ஸ் ஆடிருக்கேன், எதிர்மறையான சூழ்நிலைகளை தவிர்த்து முன்னேறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து ஸ்ருதிஹாசன் மாதவிடாய் நேரத்தில் சிறப்பாக செயல்பட முடியாது, அந்த நேரத்தில் பேசாமல் உட்காந்து எதையாவது சாப்பிடணும் போல இருக்கும், ஆனால் எப்போவுமே அது நடக்காதுங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா, நடிப்பு ஆடுறது அப்படின்றது அந்த நேரத்தில் ரொம்ப கடினமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ராதிகா ஆப்தே மாதவிடாய் டைம்ல நிறைய பெயின் இருக்கும், என்னதான் இருந்தாலுமே நம்ம வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இருந்தாலுமே கூட இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறைய பேர் கவனிச்சு அந்த டீம்ல இருக்கிறவங்க ஒரு 2 நாள் அப்படின்றது ஷூட்டிங்ல வந்து சில சலுகைகள் கொடுத்தா எங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸ் தான் இந்த மாதிரி நிறைய நடிகைகள் வந்து ஓப்பனாக பேசிட்டு இருக்கிறது அப்படின்றது வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.